நான் யாரை ஸ்டார்ட் பண்ணுவேன்னு சொல்றேனோ அவங்க தமிழ்ல தான் நம்பர் சொல்லணும். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அப்படின்னு சத்தமா சொல்லணும். அஞ்சு வரும்போது சொல்லக்கூடாது. இப்படி கை வைக்கணும், இல்லைன்னா இப்படி கை வைக்கணும். இப்ப நீங்க இப்படி கை வைங்க, நீங்க ஒண்ணுன்னு ஆரம்பிக்கணும். நீங்க கையில வைக்கக்கூடாது, ஒண்ணுன்னு ஆரம்பிக்கணும். நீங்க இந்த பக்கம் கை வச்சீங்கன்னா ஐயா வந்து ஒண்ணுன்னு ஆரம்பிக்கணும். அவ்வளவுதான். நீங்க யாரு யாரு வந்து அஞ்சாம் நம்பர் வருதோ அவங்க எப்படி வேணா கை வைக்கலாம். இப்படி வைக்கலாம், இல்லைன்னா இப்படி வைக்கலாம். இப்படிலாம் பண்ணக்கூடாது, சரியா? கை கீழே தான் தொங்கணும். கையை அப்படி மடக்கெல்லாம் வச்சிடக்கூடாது.
புரியல.
நான் நான் சொல்றேன், ஒன்றும் இல்லை. நீங்க அப்படி கை வைங்க. ஆ, அப்படி கை வச்சீங்கன்னா இவங்க ஒண்ணுன்னு ஆரம்பிக்கணும். இவங்க கையெல்லாம் வைக்கக்கூடாது. ஒண்ணுன்னு ஆரம்பிக்கணும். உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் வந்ததுன்னா நீங்க சொல்லக்கூடாது, கை தான் வைக்கணும். அப்படியே. ஆமா, இப்போ இப்போ கை கீழே இறங்கிக்கணும். இப்போ இந்த கை வைங்களேன். இப்படி வச்சீங்கன்னா நாலு சொன்னேன், நீங்க ஒண்ணுன்னு ஆரம்பிக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு வந்துச்சு, இவங்களுக்கு அஞ்சு வந்துச்சு. இப்போ இப்படி கை வச்சாங்கன்னா நீங்க உசார கவனிச்சு ஒண்ணுன்னு ஆரம்பிச்சிடணும். ரெண்டு மூணு அப்படியே போகணும் திரும்பி. ஆ
இல்லை இல்லை
இப்ப அங்க நாலு நீங்க
ஆ
இல்லை இல்லைம்மா,
ஒன்று இருந்து அஞ்சு வரையுமா, ஒன்று இருந்து நாலு வரையுமா?
அதாவது அம்மா இந்த பக்கம் வச்சா இப்படி எண்ணணும்,
ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும். ஆனா அஞ்சு நம்பர் சொல்லக்கூடாது.
அப்படி ஒண்ணு, இப்படி ஒண்ணு,
இப்படி வச்சா இப்படி இந்த பக்கம் எண்ணணும். ஆமாம்,
நாலு நாலு முடிஞ்ச உடனே நீங்க அஞ்சுக்கு சொல்லாம கையை வைக்கணும்.
அஞ்சுக்கு கையில ஆடையா
ஆ, அஞ்சு அஞ்சாம் நம்பர் யாருக்கு வருதோ அவங்க தான் கை வைக்கணும். ரெடியா? புரிஞ்சுச்சா?
அது நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அதுக்கு அடுத்து திருப்பி ரவுண்டு போவோம்.
நீங்க ரெண்டு பேரும் இல்ல, குட்டி நீங்க உண்டா? நீங்க ரெண்டு பேரும் இல்ல, நீங்க தள்ளிக்கங்க, நீங்க தள்ளிக்கங்க, அப்புறம் உங்களுக்கு. ரைட், ரெடியா? ரெடியா? ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் தான் நம்பரு. ஃபோர் ஃபைவ் அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அஞ்சாம் நம்பர் சொல்லக்கூடாது.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு வரும்போது சொல்லாம கை வைக்கணும்.
அஞ்சு
யார் நம்பர் சொன்னாலும் அவுட்டு. அஞ்சுன்னு கை தப்பா வச்சாலும் அவுட்டு. பக்கத்துல நீங்க கவனிக்காம ஒண்ணு சொல்லாம விட்டீங்கனாலும் நீங்க அவுட்டு. ரெடியா? போலாமா? நீங்க ஆரம்பிங்க. ஒண்ணு ரெண்டு ஆ அவுட்டு. கை வச்சு ஒண்ணு சொல்லணும். அஞ்சு தான் சொல்லணும். அவுட்டு.
ரெண்டு
அவுட்டு. மூணு ஒண்ணு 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 அவுட்டு. அவுட்டு. ஒண்ணு ஒண்ணு அவங்க நீங்க கை வச்சீங்களா? அவுட்டு. ஆ ஆ ஆ கிட்ட வந்துருங்க. ஆ ஆ
கொஞ்சம் வட்டத்தை சின்ன
அவுட்டு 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 அவுட்டு. ஆ
மூணு நாலு.
அவுட்டு.
அவுட்டுங்க.
அவுட்டு.
கை வச்சுட்டே இருந்தீங்க.
கை வச்சுக்கிட்டே இருக்கீங்க. அவுட்டு.
சத்தமா. ஆ
நாலு.
ஆ
அவுட்டு
ரெண்டு.
அவுட்டு. இல்லை, ஆ லேட்டாக சொன்னீங்கன்னா அவுட்டு.
யோசிச்சே இவ்வளோ நேரம் கழிச்செல்லாம் கிடையாது.
ஆ நாலு. ஆ கொஞ்சம் உடனே சொல்லணும். கொஞ்சம் சத்தமா சொல்லணும்.
மூணு. நாலு.
நாளைக்கே அவுட்டு. கை ஏற்றிட்டீங்க.
அவுட்டு. கை வச்சுட்டீங்க. பாப்பா நீ கொஞ்சம் தள்ளி கேட்டேன். ஆ ஆ
ஐயா நாலு
அவுட்டு அவுட்டு.
லேட் பண்ணிட்டாங்க.
நீங்க கொஞ்சம் கிட்ட வந்துருங்க. லேட் பண்ணா அவுட்டு, லேட் பண்ணா அவுட்டு. ஆ அவர் கிடையாது.
லேட்டா சொன்னா அவுட்டு.
லேட் பண்ணா அவுட்டு. ஆ ஆ நீங்க
நாலு. ஒன்று. நாலு.
அவுட்டு. இதெல்லாம் தலையெல்லாம் கொடியெல்லாம் கூடாது. அவுட்டு.
ஆ ஆ ஆ நீங்க ஆரம்பிங்க.
ஏ பாபா தூரம் தூரம்.
அம்மா நீங்க ஆரம்பிங்க. ஆ
ரெண்டு.
அவுட்டு.
அவுட்டு
சொல்லுங்க. அவுட்டு அவுட்டு அவுட்டு.
அவுட்டு அவுட்டு.
கை ஏத்திட்டாங்க. அவுட்டு.
ஒன்று ஒன்று ஒன்று.
ரெண்டு.
அம்மா கொஞ்சம் தள்ளி
அவுட்டு.
அஞ்சு அவுட்டு. அஞ்சு சொல்லக்கூடாதுல்ல.
அஞ்சு அஞ்சு சொல்லக்கூடாது. ஏங்க கொஞ்சம் அப்படியே அவுட் ஆனாலும் கொஞ்சம் தூரம் பண்ணுங்க.
ரெண்டு. மூணு. நாலு. ஒன்று. நாலு.
அம்மா நீங்க ஆரம்பிங்க. ஒன்று.
ஒன்று. ரெண்டு.
அவுட்டு.
Out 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 out. ஆ அம்மா நீங்க
ரெண்டு. மூணு.
இருங்க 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 இருங்க. எந்த பக்கத்துல இருந்து வருதுன்னு தெரியல. இவங்களும் ரெண்டு சொல்றாங்க.
அது அந்த பக்கத்துல அந்த பக்கத்துல கொஞ்சம் கிட்ட வந்துருங்க.
கொஞ்சம் நீங்க பேக்ல வந்துருங்க. பேக்ல வந்துருங்க.
மூணு.
ஆ அவுட்டு அவுட்டு.
கையை ஆக்ஷன் அஞ்சு அஞ்சு ஆக்ஷன் பண்ணலையா?
ஐயா ஐயா வெளியில வந்து எடுத்துருங்க. வெளியில வந்து எடுங்க.
இங்க வந்துருங்க.
ஆ
ஆ நீங்க ஆரம்பிங்க.
மூணு.
அவுட்டு.
Out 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 out.
out. இவங்க அவுட்டு. வெளியில வாங்க.
ஆ
கிட்ட சேர்த்துருங்க. வட்டத்தை கிட்ட சேர்த்துருங்க.
நாலு. ஒன்று.
அவுட்டு. நீங்க யாராவது ஒருத்தர் அவுட் ஆனா கூட ஒருத்தர்
மூணு. நாலு. ஒன்று. ரெண்டு. நாலு. ஒன்று. நாலு.
அவுட்டு.
இவங்க ஃபர்ஸ்ட், இவங்க செகண்ட்.